அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் உங்களுடன் ஒரு திரைப்படத்தை பற்றி பேசப் போகிறேன். நிறைய பேசப்போவதில்லை. அந்த திரைப்படம் முடிந்த பின் நடந்த நிகழ்வை பற்றி தான் உங்களுக்கு காணொளிப்படுத்தப் போகிறேன். அதற்கு முன் அந்த திரைப்படத்தின் பெயரையும் அதற்கு வந்த பல விமர்சனங்களை பற்றியும் உங்களுடன் கலந்துரையாடப் போகிறேன். நாளைய மாற்றம். புலம்பெயர் நாட்டில் ஒரு பெண் இயக்குனர் இயக்கிய படம்தான் நாளைய மாற்றம். அவர் கூறியதன் வாயிலாக ஜெர்மன் நாட்டில் வாழும் அந்த இயக்குனர் டிவி சீரீஸாக எடுத்துக்கொண்டிருந்த தொடர்களை இணைத்து இரண்டு மணி நேர திரைப்படமாக கொடுத்திருக்கிறார். ஜெர்மன் நாட்டில் அது வெளியிடப்பட்டிருக்கிறது. சென்ற இரண்டு மூன்று நாட்களுக்கு முதல் பிரான்ஸ் நாட்டில் அது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதற்கு நான் சென்றிருந்தேன். திரையரங்கு முழுவதும் ரசிகர்கள் கூட்டம். ரசிகர்கள் கூட்டம் என்று சொன்னாலும் அதில் நிறைய முகங்கள் அதில் நடித்தவர்களுக்கு தெரிந்தவர்களாக இருந்தது உண்மைதான். இருந்தாலும் பல பேர் எதிர்பார்ப்புடன் அந்த திரைப்படத்தை பார்க்க வந்திருக்கிறார்கள். எந்த நிகழ்வாக இருந்தாலும் பலதரப்பட்ட ரசிகர்கள் வருவார்கள். எல்லா ரசிகர்களையும் நாங்கள் முழுமையாக திருப்திப்படுத்த முடியாது. ஒருவரை ஒருவர் செய்யும் காரியத்தால் திருப்திப்படுத்துவது என்பது கடினம். ஆகவே இத்திரைப்படத்திற்காக பல எதிர் விமர்சனங்கள் அம்புகளாக பொழிந்து கொண்டிருக்கிறது. சமூக வலைத்தளங்களில் பல வடிவமான எதிர் விமர்சனங்கள், அதாவது திரைப்படத்தை பற்றிய குறைகள் நிறைய வந்து கொண்டிருந்தாலும் என்னுடைய பார்வையில் நான் நிறைய திரைப்படங்கள் பார்ப்பவள். தென்னிந்திய திரைப்படங்களை அதிகமாக பார்ப்பவள், ஈழத்து திரைப்படங்கள் கிடைக்கும் பட்சத்தில் பார்ப்பவள். அப்படி இருக்கும் பொழுது இத்திரைப்படத்தை பற்றி என்னிடம் கேட்க வேண்டும் என்று சொன்னால், இத்திரைப்படம் சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் திரைக்கதை அமைப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். ஸ்கிரீன் பிளே என்பார்கள், அதில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். டப்பிங்கில் கவனம் செலுத்த வேண்டும். இந்த ஃப்ளாஷ்பேக் என்று சொல்லுவார்கள். ஃப்ளாஷ்பேக் என்பது எப்பவாவது ஒரு முறை புரியாத இடத்தில் தெரியப்படுத்தும் ஒரு செய்தி. ஆனால் எடுத்த எடுப்புக்கெல்லாம் ஃப்ளாஷ்பேக்கை போட்டால் அந்த படத்தின் சுவாரஸ்யம் உடைக்கப்பட்டுவிடும். ஆகவே இந்த படமும் அந்த ஃப்ளாஷ்பேக் என்ற வகையில் நிறைய முறை போடப்பட்டதால் அந்த படத்தின் சுவாரஸ்யத்தை உடைத்து கொண்டு போனது. இரண்டு பாடல்கள் மட்டுமே, இடைவேளைக்கு முதல் ஒரு பாடல், இடைவேளைக்கு பிறகு ஒரு பாடல். ஒன்று எங்கள் போராட்டத்தின் விளைவாக ஏற்பட்ட துன்பத்தை பற்றி கூறும் பாடல், இரண்டாவது காதல் பற்றி கூறும் பாடல். இரண்டாவது பாடலின் காட்சி அமைப்பு சிறப்பாக இருந்தது. காரணம், ஈழத்தில் யாழ்ப்பாண மண்ணில் இருக்கும் முக்கியமான இடங்களை எல்லாம் அதில் காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். ஈழத்தில் நடித்த கலைஞர்கள் மிக சிறப்பாக நடித்திருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துகள்.
ஒரு பெண் இயக்குனர் இயக்கியதால் அவருக்காக வக்காலத்து வாங்க வந்திருக்கிறேனா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. ஆனால் அந்த பெண் இயக்குனருக்கு துணை நின்றவர்கள் பல ஆண் கலைஞர்கள். ஆகவே ஒரு ஆணுக்கு பின் எப்படி பெண் நிற்பாளோ அதே போல இந்த இயக்குனருக்கு பின் பல கலைஞர்கள் உதவும் கரங்களாக இத்திரைப்படம் சிறப்பாக வர வேண்டும் என்று சொல்லி நிறைய உதவிகளை செய்திருக்கிறார்கள். டப்பிங் செய்திருக்கிறார்கள், நிறைய நிறைய உதவிகள் செய்திருக்கிறார்கள். இப்படியான ஒரு ஊக்குவிப்பு நிறைந்த ஒரு கலைஞர்கள் இணைந்த திரைப்படம் தான் நாளைய மாற்றம். கதையில் கொஞ்சம் சுதப்பல். ஆண்கள் எல்லாருமே கெட்டவர்கள் என்று காட்ட விரும்பிய இயக்குனர் ஏனோ கதையில் ஒரு தவறை விட்டுவிட்டார். திருமணமாகி வந்த கணவர் கெட்டவர் என்று காட்டிவிட்டு, ஆனால் அவர் கெட்டவர் அல்ல, தனக்கு திருமணமானதை மறைத்து திருமணம் செய்ததால் அவரை பழிவாங்க அந்த கதாநாயகி அவரிடமிருந்து விலகிச் செல்ல வேண்டும் என்பதற்காக அவர் மீது பல பழிகளை கூறிவிட்டு சென்றதாக காட்சி அமைப்பு கடைசியில் காட்டப்பட்டது. மனதுக்கு வருத்தமாக இருந்தது. காரணம், அந்த கணவரும் அந்த பெண்ணை திருமணம் செய்து பல எதிர்பார்ப்புகளுடன் வெளிநாட்டுக்கு அழைத்திருப்பார். இப்படி ஒரு பெண் செய்தால் அது அழகா என்றால் நிச்சயமாக இல்லை. இந்த குற்றத்தை அவருடைய தாயாரும் தான் செய்திருக்கிறார். தாயாரும் அந்த கணவர் ஏற்கனவே திருமணமானவர் என்பதை மறைத்திருக்கிறார். தாயாரை வேண்டுமானால் பழி வாங்கலாம், ஆனால் கணவரை பொய் சொல்லி பழி வாங்குவது தவறு. தான் கண்ட ஆண்களெல்லாம் கெட்டவர்களாக இருக்கிறார்களே என்று கூறியது இன்னும் ஒரு அழகற்ற செயல். நிச்சயமாக உலகத்தில் இருக்கும் அத்தனை ஆண்களும் கெட்டவர்களாக இருந்தால் நாங்கள் யாரும் இந்த உலகத்தில் உலாவ முடியாது. மழையும் வெயிலும் போல கெட்டவர்களும் நல்லவர்களும் இந்த உலகத்தில் ஆண்களிலும் பெண்களிலும் இருக்கிறார்கள். நல்லவர்கள் இருப்பதால் தான் மழையும் பெய்கிறது. ஆகவே அத்தனை ஆண்களும் கெட்டவர்களா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. அன்பானவர்கள், மென்மையானவர்கள், தாய்மையானவர்கள் எத்தனையோ ஆண்கள் இருக்கிறார்கள். ஆகவே ஒரு குறைபாடு, பெண்ணியம் பேசும் பொழுது ஆண்கள் அத்தனை பேரும் கெட்டவர்கள் என்று சொல்லி அந்த குறை கூறிய ஒரு விடயம் மன மனதை வாட்டியது. இது என்னுடைய கருத்து. இன்னும் சிறப்பாக இத்திரைப்படத்தை எடுத்திருக்கலாம் என்பது இன்னொரு கருத்து. ஆனால் நாங்கள் இடம் விட்டால்தான் அந்த இயக்குனர் இன்னும் சிறப்பாக எடுக்க முடியும். குற்றம் சாட்டி தட்டி விழுத்தினால் இன்னொரு திரைப்படத்தை இயக்க மாட்டார். ஆகவே தட்டி கொடுப்போம். சகோதரி, நீங்கள் தொடர்ந்து பயணியுங்கள், தொடர்ந்து திரைப்படங்களை உருவாக்குங்கள். ஆனால் நான் சொன்னது என்னுடைய கருத்து. ஸ்கிரீன் பிளேயில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்கள், டப்பிங்கில் கவனம் செலுத்துங்கள், ஃப்ளாஷ்பேக் ஒரு இரு முறை மட்டும் வருவது போல பார்த்து கொள்ளுங்கள். வேறு மற்றவர்களுடைய விமர்சனங்களையும் காதில் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனால் உங்களுக்கு எது சரி என்று படுகிறதோ அந்த வழியில் நீங்கள் பயணியுங்கள்.
மீண்டும் உங்களிடமிருந்து ஒரு சிறப்பான திரைப்படத்தை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். மிக விரைவில் நீங்கள் வேகமாக ஒரு உற்சாகத்துடன் கூனி குறுகி போகாமல் ஒரு வீரமங்கையாக மறுபடியும் திரைக்கு வருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன், வரவேண்டும் என்ற எதிர்பார்ப்புடன் நான் உங்களுக்கு வாழ்த்துக்களை கூறுகிறேன். இனி திரைப்படம் முடிந்த பின் கலைஞர்களுக்கு செலுத்திய வாழ்த்துகளும் பாராட்டுகளோடும் ரசிகர்களின் வாயிலாக கிடைத்த விமர்சனங்களையும் பார்ப்போம். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Priya Lavane. நன்றி, வணக்கம்.
Hello
படம் என்ன சொல்லுது? உண்மையாவோ? ப- நல்லா இருக்கு. ஓகே ஓகே, சொல்லுங்க பொம்பளை என்ன சொல்லுது? எல்லாம் ஆம்பளை எல்லாம் க- உங்களை பேட்டி எடுத்து வந்துருக்கலாம். படம் என்ன சொல்லுது? நல்லா இருக்கா?
திரைப்பட குழுவின் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்கெல்லாம் எங்களுடைய தமிழ் சமுதாயம் ஒற்றுமையாக சேர்ந்திருக்கின்றோம் எல்லாம் எங்களுக்கு ஒரு நாளைய
என்ன விட்டு விட்டு வருது?
மாற்றம் ஒன்று அமைகின்றது என்று நான் நிச்சயமாக நம்புகின்றேன். அந்த வகை திரைப்படத்தை வழங்கிய நபர்களை கௌரவிக்க இருக்கின்றோம். நீங்கள் இதில் பார்த்த நிறைய முகங்கள் உங்களுக்கு அறிமுகமான முகங்கள், தெரியாமல் இருக்கலாம்.
hello hello.
படம் படம் என்ன சொல்லுச்சு? நல்லா இருக்கு. இதுதானே உண்மையாவா? நல்லா இருந்ததா? ஆ.
இயக்குனர் சிவோ சிவகுமார் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். இந்த ஒரு அழகான திரைப்படத்தை எங்களுக்கு வழங்கியமைக்கு நன்றி. நிறைய விடயங்கள் இதில் ஃபெமினிசம் இருக்கின்றது, இதில் எங்களுடைய நாளைய மாற்றத்திற்குரிய கனவு இருக்கின்றது. அது ஒரு ஒரு இனமாக இருக்கலாம் அல்லது ஒரு ஆண் பெண் ஒரு குடும்ப உறவாக இருக்கலாம். நிறைய விடயங்களை எடுத்து வந்திருக்கின்றீர்கள். ஒரு பெண் என்ற வகையிலே உங்களுக்கு உண்மையாகவே பாராட்டுகளும் வணக்கங்களும். லைட் ஓகே, வெளிச்சத்திற்கு வர வர சொல்கிறார்கள். நாளைய மாற்றம் உண்மையாகவே இன்று வெளிச்சத்திற்கு வந்திருக்கின்றது. சிவோ சிவகுமார் அவர்கள் ஜெர்மனிய நாட்டில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அங்கே அவர் ஒரு பெண்ணாக ஒரு திரைப்படத்துறையில் சாதித்துக் கொண்டிருக்கின்றார் என்று சொல்ல வேண்டும். அவருக்கு அவருடைய யூடியூப் சேனலிலே நீங்கள் பார்த்து கொண்டீர்கள் என்று சொன்னால் நாளைய நாம் என்கின்ற ஒரு சீரீஸ், அது ஒரு அறுபது சீரியாக நீங்கள் அறுபத்தி ஐந்து எபிசோட்ஸ்களாக அவர் அந்த ஒரு சீரீஸை இயக்கியிருக்கிறார். எனவே அதை அதை பற்றி கொஞ்சம் சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். நீங்க சொல்லலாம்.
அனைவருக்கும் முதல் அஹ், மிக்க நன்றி. இவ்வளவு நேரம் பொறுமையாக இருந்து நாளைய மாற்றத்தை பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. அஹ், நாளைய நாமோ அதில் வந்து நூற்றுக்கும் மேற்பட்ட எங்களுடைய ஈழத்து கலைஞர்கள் பங்கு பெற்று இருக்கின்றார்கள். நாங்கள் ஏழு நாடுகளில் அதை போய் படப்பிடிப்பு செய்து நாங்கள் அஹ், பதினோரு யூடியூப் சேனல்ஸில் அது ஒளிபரவா ஒளிபரவானது. அது அதன் அடிப்படையில் தான் இந்த நாளைய மாற்றம்.
பின்னால, அதாவது எந்த ஆணுடைய வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருப்பதாக சொல்றாங்க, ஒரு பெண்ணுடைய வெற்றிக்கு பின்னால் ஒரு ஆண் இருப்பதாக அறிகின்றேன். திரைக்கு பின்னா முன்னா முன்னால் காட்டிய இந்த கலைஞர்களை அழகுபட காட்டியது உங்களுடைய பாதி, உங்களுடைய கணவர் சினிமாட்டோகிராஃபியில் உங்களோடு சேர்ந்து இந்த திரைப்படத்தை எங்கள் கண்முன் கொண்டு வந்திருக்கின்றார். அவரை அன்புடன் வரவேற்றுக் கொள்வோம். திரு சிவா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். வணக்கம், வணக்கம். இந்த திரைப்படத்தை நீங்கள் அழகாக கொண்டு வந்திருக்கிறீர்கள் சினிமாட்டோகிராஃபியில. உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
கருத்து சொல்கிறதுக்கு இல்லை, எல்லாம் அவார்டு கற்பனையை நான் கொண்டு வந்திருக்கிறேன் சொல்லி அது.
இந்த திரைப்படத்தில் வில்லன் கதாபாத்திரம் ஏந்தி ஆனாலும் நிஜமாகவே ஹீரோவாக இந்த பரிசில் மண்ணில் இருந்து கொண்டிருக்கின்ற அண்ணன் அருள்மொழி அண்ணன் அவர்கள் இவர்களுக்கு மதிப்பளிப்பு செய்திருக்கின்றார்.
இது நான் செய்யல, பாரிஸ் கலைஞர்கள் சார்பாக. இது வந்து தாயகத்திலிருந்து செய்து எடுப்பிச்சு நாங்கள் அதையும் கவனத்தில் கொள்ளுங்கோ. கிளிநொச்சியில செய்து எடுப்பிச்சது, நீங்களும் தேவையண்டா எடுத்துக்கொள்ளுங்க.
தயாரிப்பாளர் இல்லாவிட்டால் அது நடக்க வாய்ப்பில்லை. எனவே இந்த திரைப்படத்தின் தயாரிப்பாளர் உங்கள் அனைவருக்கும் தெரிந்த ஒரு முகம். நிறைய விடயங்களை அவர் தயாரித்துக் கொண்டே இருக்கின்றார். என்னை போன்ற இளைஞர்களை கூட அவர் தயாரித்திருக்கின்றார் என்றால் அது மிகையாகாது. எங்கள் அன்புக்குரிய டாக்டர் பாலச்சந்திரன் நாகலிங்கம் தொழிலதிபர் தொழிலதிபர் கஹோஸ் லிவிங் என்னுடைய உரிமையாளர் டாக்டர் நாகலிங்கம் பாலச்சந்திரன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். பாலா நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் அவை முன்னாள் அவைத்தலைவர், இந்நாள் ஹீரோ என்று கூட சொல்லலாம்.
பாரிஸில் இருந்து நடிச்சவையெல்லாம் வந்தீங்கன்னா நல்லா இருக்குமே.
திரைப்படத்தில் பங்கு பெற்றிய அனைத்து கலைஞர்களும் இதோ மேடைக்கு வருகின்றார்கள். தயாரிப்பாளர் அவர்களிடம் சிறு சிறு கருத்துக்கள்.
நன்றி நிசா. இந்த தி- இந்த திரைப்படம் வந்து ஜெர்மனியை சேர்ந்த சிவ சிவகுமாரன் அவர்களால் இயக்கப்பட்டது. ஆனால் அது பிரான்சிலே இயக்கியிருந்தால் இன்னும் நல்லா இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இருந்தாலும் அவருக்கு அந்த திரைப்படம் தயாரிக்கிறதுக்கான உரிமையை கொடுத்தது பாரிஸ் கலைஞர்களும் பாரிஸிலே வாழுகின்ற திரு அருள்மொழித்தேவன், திரு தயாநிதி அவர்களால் இந்த திரைப்படத்துக்கு உதவி செய் உதவி செய்யறதுக்காண்டி இதை ஒழுங்குபடுத்தினார்கள்.
பாரிஸ் கலைஞர்கள் தான் கூடுதலாக குரல் கொடுத்திருக்கின்றார்கள். அவர்களை நாங்கள் அழைக்க போகின்றோம். குணபாலன் அண்ணன், லோகதாஸ்.
இந்த திரைப்பட அரங்கை எங்களுக்கு ஒழுங்குபடுத்தி தந்த ஹாப்பி தம்பலாஜ் தொழிலதிபர் விமல் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
இவர்களை வாழ்த்துவதற்காக பாரிஸ் லாஷபெல் தமிழர் வர்த்தக சங்க தலைவர் திரு ஸ்ரீதரன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். பாரிஸ் தமிழர் வர்த்தக சங்கத்தின் செயலாளர் திருவாளர் மதி அண்ணன் அவர்களையும் அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
விமல் அண்ணா பற்றி கட்டாயம் நான் ரெண்டு வார்த்தைகள் கதைத்தே ஆக வேண்டும். இந்த தியேட்டர் விலை ரெண்டாயிரத்தி ஐநூறு யூரோ. நாங்கள் இவ்வளவு டிக்கெட்டை வித்திருந்தால் கூட எங்களால் அந்த பணத்தை சேர்த்திருக்க முடியாது. ஒரு இடம் போய் கேட்காதீங்க, நானே தவளவும் தாரணுண்டு முன் வந்து இந்த தியேட்டருக்கு இவ்வளவு காசை தந்திருக்கிறார். இது யாரும் செய்ய மாட்டோம். அதுவும் எங்களை ஈழத்து படைப்புக்கு மிக்க மிக்க நன்றி விமல் அண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி. முக்கியமாக நாங்கள் எப்பவும் மறக்கிறது வந்து மீடியாஸை. இப்படி ஒரு படைப்போ இல்லாட்டி ஒரு நிகழ்ச்சியோ அது சிறப்பாக நடக்குதுன்னா அதுக்கு காரணம் கட்டாயம் எங்களோட மீடியாக்கள், அதை மறக்கக்கூடாது. அந்த இடத்துல இதழ் டிஎன்டிஆர் அனுஷியா ஆனந்தரூபன் ப்ளீஸ் ஒருக்கா வாங்கோ. ஆரம்பத்திலேருந்து என்னுடைய படைப்புகள் எல்லாத்துக்குமே எனக்கு உறுதுணையாக இருக்கிற என்னுடைய தோழி அனுஷியா ப்ளீஸ். அதே மாதிரி தமிழ் கிழவன் உங்களை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
ஓகே படம் சூப்பர். ஓகே படம் ரெண்டாம் தரம் பார்க்கலாமா? ஹீரோயின் வணக்கம். என்ன சொல்லிச்சு படம்? சூப்பரா. வணக்கம் கணேசன், நான் படம் என்ன சொல்லிச்சு?
சிறப்பாக இருந்தது. நிறைய கருத்துக்களை இங்கு இந்த திரைப்படத்தின் ஊடாக கொடுத்திருக்கிறார்கள். முதலில் பெண்களுக்கு துணிகரமான விடயங்களை சொல்லி எடுக்கிறார்கள்.
நான் இவர் சொல்லியிருக்கார்.
தமிழ் கிழவன் அங்கிள், நீங்க மட்டாக்களை பற்றி சொல்றீங்க, நீங்க சொல்லுங்க படத்தை பற்றி என்ன சொல்லிச்சு?
ஓ என்னண்டு படமா இது? அப்படி ஒரு அருமையான படைப்பு. சரியோ? ஆஹ் கன பல குறைகள் வந்தது பல இடங்கள்ல இருந்து நான் பா- பார்த்தேன் நான். ஆனால் அப்படி ஒன்றும் குறை சொல்றதுக்கு இந்த படத்துல இல்லை. ஆஹ் ஆனால் கொஞ்சம் பணம் இருந்தால் இந்த படம் என்ன வளமை இருக்கு. அதுதான் நாங்கள் நல்ல நிச்சயமா.
நல்லா இருந்தது. நல்ல பெண்கள் இன்னும் இப்படி நிறைய விடயங்கள்ல வார
கேள்வி நடித்திருக்கிறார். மிகவும் நல்லதொரு படைப்பு. அது எமது எமது மக்களுக்கு ஏற்ற படைப்பு. உண்மையின் பிரதிபலிப்பு, உண்மையின் பிரதிபலிப்பு. மக்கள் என்னென்ன கஷ்டப்படுகிறார்கள், எப்படி இருக்கிறார்கள், என்ன செய்கிறார்கள், அவர்களுக்கு என்ன தேவை, அந்த தாயகத்தில் உள்ள மக்கள் என்ன செய்கிறார்கள்.
வணக்கம், என்ன சொல்லிச்சு படம்?
படம் நான் ஏற்கனவே பார்த்துட்டேன்.
பார்த்த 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 போது என்ன சொல்லிச்சு?
பார்த்த வரையில் நிறைவாக இருக்குது. முயற்சிக்கு பாராட்டுகள். மூன்று இடத்துல நாலு இடத்துல கலைஞர்கள் எல்லா நாடுகளையும் இணைச்சி கொண்டு வந்து ஒருங்கிணைச்சது பெரிய ஒரு சிலுவை சும சுமத்தல் தான். கழிக்க வேண்டிய கழிச்சு, எடுக்க வேண்டிய எடுத்து இன்னும் நல்லதுகளை தரணும் என்று எதிர்பார்க்கிறோம்.
உங்களோட கருத்தை சொல்லுங்க படத்தை பார்த்து.
திரைப்படம் தொடர்பாக எனக்கு இரண்டு கோணங்களில் இந்த திரைப்படத்தை பற்றி சொல்ல முடியும். ஒன்று, இந்த இயக்குனர் என் தோழி, அவர் எடுத்திருக்கின்ற சிரத்தை, அவர் பட்டிருக்கின்ற கஷ்டம் எப்படி அவர் சென்டிமெண்டா பார்க்க வேண்டும் ஒரு பார்வை. அடுத்த பார்வை உண்மையாகவே ஒரு ஊடகவியலாளராக, ஒரு ரசிகராக, ஒரு மக்களில் ஒருத்தியாக பார்க்க வேண்டும். இரண்டு பார்வைகள் என்று பார்த்தால் முதலாவது பார்வையில் சிபோ உண்மையில் வெற்றி பெற்றிருக்கின்றார். ஏன்னு சொன்னால் அவர் பட்ட சிரத்தை, கஷ்டம், அவர் ஒருங்கிணைக்கப்பட்ட பாடு பார்த்திருப்பீர்கள். ஒவ்வொரு நாடு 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 நாடாக போகிற சங்கர் படம் எல்லாம் தான் அப்படி பிரமாண்டமாக போகும், அவ்வளவு காசு செலவழிச்சு. ஆனால் அப்படி அவர் செல்வதற்கு அந்த ஒருங்கிணைப்பு, எல்லோருமே மரம் மனம் ஒருமித்து கொடுத்த அந்த ஒற்றுமையான பலம் அவருக்கு கைகூடி இருக்கின்றது. அது ஒரு பெரிய வெற்றி. சரி, இனி ரசிகையாக பார்த்தால் கருப்பொருள் கொஞ்சம் தூக்கலாக பெண்ணியம் பேசுகின்றது.
ரசிகனா
பெண்களுக்கு இருக்கும் பிரச்சனைகளை, உலகத்தில் இருக்கும் அனைத்து பெண்களுக்கான பிரச்சனைகளையும் ஒரே திரைப்படத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று நினைத்த சிபோவின் அந்த ஆர்வம் அதிகப்படியாக கொஞ்சம் தெரிந்தது. சில ஆண்களின்
மன வருத்தங்களை
கொஞ்சம் மனவர்த்தங்களும் கருத்தை எங்கள் ஊடகத்தில் பகிர்ந்திருந்தார்கள். அதை விட இன்னும் உண்மையிலேயே ஒரு பெண்ணாக தொழில்நுட்ப வேலை அனைத்தையுமே அவர் பார்த்திருந்தார். அனைத்தையுமே உண்மையில் ஒரு திரைப்படத்துக்கு ஒவ்வொரு சின்ன சின்ன வேலைக்கும் தனித்தனி தொழில்நுட்பவியலாளர்கள், தொழிலாளர்கள் தேவை. ஆனால் அதில் நிறைய பொறுப்பை தான் எடுத்து செய்திருந்தார். அந்த வகையில் வெற்றி. ஆனால் அந்தந்த பிரிவின் படி பார்த்தால் இன்னும் நிறைய வளர்ச்சிகளும் இருக்கலாம், இருக்கும் காலப்போக்கில். இது ஒரு நம்பிக்கை தரும் படைப்பு.
சிறப்பு.
வாழ்த்துகள் படக்குழுவினர் எல்லோருக்கும் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம். ஈழக்கலைஞர்கள் என்ற நாளைய மாற்றம் திரைப்படத்தை பார்த்துட்டு வந்து கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரத்தை தாண்டிய படம். ஒரு பெண் இயக்குனர் இயக்கிய படமாக இருக்கிறதுன்றது சிறப்பு. புலம்பெயர் நாட்டில் நாங்கள் நிறைய பணிகளுக்கு மற்றி மத்தியில் இந்த திரைப்படங்கள் இப்படியான கலை சார்ந்த விடயங்களையும் செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு பணம் குறைவு, தயாரிப்பாளர்கள் இதற்கு உதவுவது குறைவு. இருந்தாலும் ஒரு முயற்சியாக இந்த படம் எடுத்திருக்கிறார்கள். பெண் எடுத்த என்றது ஒரு வழியில சிறப்பு என்று சொன்னாலும் பல ஆண்கள் தான் அதுக்கு துணை நின்றிருக்கார்கள் என்று சொல்லும் பொழுது அந்த ஆண்களின் துணைகள் இதற்கு உதவியாக இருக்க இருந்ததாக எண்ணும் பொழுது இன்னும் சிறப்பாக இருக்கிறது. கருத்துகள் சில சிலது முரண்பட்ட கருத்துக்களாக இருக்கிறது. திரைப்படம் என்றாலே கருத்துகள் முரண்பட்டுத்தான் இருக்கும். ஆகவே கருத்துக்களை பார்ப்பதை விட்டு எடுத்த முறைகளையும் தொழில்நுட்பத்தையும் பாடலையும் இசையையும் நடிப்பையும் பார்க்கும் பொழுது நூறுக்கு நாற்பத்தஞ்சை தொட்டிருக்கு என்று சொல்லலாம். இன்னும் நாங்கள் ஐம்பத்தஞ்சை தொடுவதற்கான ஓட்டத்திற்கு ஓட்டப்பந்தயத்தில் தயார் நிலையில் நிற்கணும், ஓடணும், இன்னும் ஓடணும், ஓடுவோம். வெகு தூரம் இல்லை, வெற்றி எங்களுக்கு அருகில் தான். சீக்கிரம் இன்னும் ஒரு சிறப்பான திரைப்படத்தில் பார்ப்போம் நாங்கள் எங்களுடைய ஈழக்கலைஞர்களை. வணக்கம்.